Jai Sakthi Chutti Karthik all in one channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் நல்லா இருக்கேன். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் இன்பமயமாக அமையணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போது நம்ம சேனலில் திருப்பாவை, திருப்புகழ் எல்லாமே தினம் ஒரு திருப்புகழ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திருப்புகழும் அதோட பொருள் விளக்கமும் சொல்லிட்டு வரேன். நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம இன்னொரு முயற்சி நான் எடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். அந்த திருப்புகழ் கூடவே இடையில இடையில மிக எளிமையான திருப்புகழ்னு இருக்குது. ஒரு 8 லைன் 10 லைன் அந்த மாதிரி. இப்போ நம்ம அதில் வந்து நிறையா இருக்குது. திருப்புகழ்ன்றது 1000க்கு மேலே இருக்குது. நம்ம அது எல்லாமே ஃபுல்லாக படித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்த இடையில இடையில ஒரு கம்மியாக லைன்ஸ் உள்ள திருப்புகளையும் நான் உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு ஒரு கொஞ்சம் நூற்றுக்கணக்கான கவுண்டிங்கில் இருக்குது சின்ன எளிமையான திருப்புகள்லாம். அதை பற்றி நான் உங்களுக்கு பாடல் சொல்கிறேன். அந்த பாடலை நம்ம இப்போ பாடலாம். நீங்கள் திருப்புகழ் வந்து நம்ம லேசாக நினைக்கக்கூடாது. திருப்புகழ்ன்றது ரொம்ப பெரிய விஷயங்களை நமக்கு வந்து ஈஸியாக முடிக்கிறதுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியது. நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை கேளுங்க. நம்ம இப்போ இருக்கிற பிஸி ஷெடியூலில் திருப்புகழ் கேட்கவா அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அதை கேட்கும்போது மன அமைதி நமக்கு நிறையா கிடைக்குது. அதுக்கான உதாரணங்களே நம்ம நிறையா சொல்லலாம். நிறையா பேர் இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் நிறையா பகிர்றாங்க. இது எனக்கு இந்த திருப்புகழ்னால நல்லா இருக்குது, எனக்கு வீடு வாங்கியிருக்கோம், மன நிம்மதி அடைஞ்சிருக்கோம், நோய் தீர்த்திருக்கு, பல எண்ணற்ற பலன்கள் இந்த திருப்புகழில் கொட்டி கிடக்குது. சரி, நாம் இப்போ எளிமையான ஒரு திருப்புகழை பற்றி பார்ப்போம். இந்த திருப்புகழ் வந்து பழனி மலையில் இருக்க முருகனுக்காக பாடப்பட்டது. நிறையா நம்ம இதுக்கு முன்னாடி நான் போட்டதெல்லாம் திருப்பரங்குன்றம், அவங்க திருப்பரங்குன்றம் முருகனுக்காக பாடப்பட்டது. இப்போ நம்ம பாட போகிறது பழனி மலைக்காக. இந்த திருப்புகழை நம்ம வந்து பாடலாம் வாங்க. ஒரு சிலர் சொல்லலாம், நாங்கள் காலை நேரத்தில் வேலைக்கு போயிடுவோம், இந்த நேரத்தில் தான் கேட்கணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு எந்த நேரத்தில் ஒரு மனக்குழப்பமாக இருக்கா, ஒரு மன தெளிவு தேவையா, ஒரு அமைதி தேவையா, நம்ம இந்த மாதிரி வீடியோஸை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம கண்ணை மூடியோ இல்லை நமக்கு என்ன செய்யணுமோ நம்ம வேலை செய்கிறோமா செஞ்சுட்டு இதை காதில் மட்டும் கேட்டாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு வந்து இந்த திருப்புகழுக்குள்ளே போயிடும். போகும்போது அதுக்குள்ளே இருக்கிற லைன்ஸு, அதுக்குள்ளே உள்ள விளக்கங்கள் இதெல்லாம் நம்ம கேட்கும்போது எப்படியாவது நமக்கு ஒரு வழி கிடைக்கும் அதுலேருந்து. அதனால தான் இந்த திருப்புகழ் ரொம்ப பெஸ்ட்டு. உலக பசுபாச தொந்த மதுவான உறவு கிளை தாயார் தந்தை மனைபாலர் மலசல சுவாச சஞ்சல மாதலின் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய் சலமருகு பூளை தும்பை யணி சேய சரவண பவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாக மங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. இவ்வாறு 8 லைனில் நம்ம இந்த திருப்புகழை மிக எளிமையாக பாட முடியும். இந்த திருப்புகழை பாராயணம் செஞ்சு தினமும் பாடி வரலாம்.
இந்த பாடல் நமக்கு மிகச்சிறந்த பலன்களை அளிக்குது. பழனி மலைக்கு உள்ள பெருமாளை நம்ம இங்கேருந்தே இந்த பாடல் மூலமாக தரிசித்த பலனும் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷம் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்ததில். நீங்கள் ஏதாவது மேன்மேலே நாங்கள் இதை இன்னும் நல்ல சிறந்த முறையில் கொடுக்கறதுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. ஆதரவு தாங்க எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள். நல்லதை நம்ம எப்பவுமே பரப்புறது ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி தானாகவே வரும். நம்மளோட தாட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட எண்ணங்கள். எண்ணங்கள் தான் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம நல்லது செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். திருப்புகழை படிங்க, ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே.